டைரக்டர் மணிரத்னத்தை வந்து இந்த வீடியோவில் நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சமீபத்தில் வந்து தட் லைஃப்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஓடிட்டு இருக்கிற படம். இதில் என்ன ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அந்த படத்தோட கதை வந்து பார்த்தீங்கன்னா என் கதை. அது நானும் என் பையனும் நடிக்கிற மாதிரி அந்த படம் வந்து நான் அந்த கதையை வந்து இது பண்ணேன். எனக்கு தெரியாமல் எப்படி அந்த கதையை வந்து லீக் ஆகி இப்போ வந்து அந்த படம் எனக்கு தெரியாது. நேற்று என் ஃப்ரெண்டு மூலிமா செல்லில் படம் பார்க்கும்போது தான் பார்த்தா சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நான் கருப்பினோட கதையாக இருக்குது. அது அந்த கதையோட எல்லாமே என்கிட்ட இருக்குது. தெரியுதுங்களா? இது ஃபஸ்ட்டு பாகத்தோட கதை தான். எப்படி சொல்கிறதுனா வந்து நான் ஒரு ஒரு வரலாறு அந்த படத்தை வந்து என்னோடய கனவோட இதுவாக லட்சியமாக வச்சுங்கிறேன். நான் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ஐஐடியில் இருக்கிறேன். நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆண்டி வந்து கரெக்ட் பண்ணி அந்த மாதிரி இருக்கிறேன். என் இடத்துல வந்து இவன் வரணுன்ட்டு இது பண்ணுற மாதிரி அதான் அந்த கதையோட கருவே வந்து. ஆனால் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் பண்ணி அந்த கதையை வந்து எனக்கு தெரியாமல் எடுத்துருக்குறாங்க. இது ஒரு பாகம் மட்டும் கிடையாதுங்க, ஒரு 9 பாகமாக எடுக்கலான்ற கனவு எனக்கு. அதனோட வந்து இங்கே பாருங்க, ஒரு பாகத்தோட கதை தான் இப்போ வந்துக்குது. நான் 8 பாகம் கதை என்கிட்ட இருக்குது தமிழில் எடுக்கிறதுக்கு. எனக்கு தெரியாமல் இந்த படத்தை எடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எனக்கு நஷ்டீடாக வந்து 5 கோடி ரூபாய் வந்து நஷ்டீடாக வந்து தரணும். ராஜ்கமல் ஃபிலிம்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை அனுப்புங்க. அது என்னோட கதை. அது அந்த மலை மேலேருந்து தள்ளி ஒரு சீன் நான் சொன்னல ஒரு வாட்டி, மலை மேலேருந்து நம்ம சீன் இது பண்ணுறாங்க எல்லாமே வந்து என் கதை. அது தயவு செஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.